அழகருக்கு பாருங்கள், ஆண்டாள் கோயிலிருந்து மாலையும் கிளியும் வந்துச்சு. சூடி கொடுத்த சுடற்கொடியில் மாலையை சூடி சூடி இல்லை ஆண்டாள் வந்து பெருமாளுக்கு அழகு பார்த்தவங்க. அவங்களுடைய மாலையும் கிளியும் வந்து மதுரை வந்துச்சு. மதுரையில் அதை வாங்கி அணிவிஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து கள்ளழகர் வந்து ஆற்றில் இறங்குவார். நேற்று இரவே வந்து உங்களுக்கு ஆண்டாளுடைய மாலை வந்து விட்டது. இப்பொழுது அதை வந்து காலையில் தல்லாகுளத்தில் கள்ளழகருக்கு அந்த சூடி கொடுத்த மாலையை போடுறாங்க பாருங்கள். அதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நமக்கு. அப்படியே அந்த வரலாறு ஞாபகம் வருது பாருங்கள். எவ்வளோ அழகாக அந்த மாலையை வந்து பெருமாளுக்கு கள்ளழகருக்கு போடுறாங்க. எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் கள்ளழகர், கற்பனை பண்ணி பாட்டுக்கணும். அதே மாதிரி ஆண்டாள் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அந்த மாலையெல்லாம் போட்டுட்டு தான் அவர் அழகாக வெளியில் ஜம்முன்னு வந்து தங்க குதிரையில் வெளியில் வருவார். வைகை ஆற்றில் இறங்குறதுக்கு அந்த மாலையோட. அதுக்கப்புறம் வெட்டி வேர் மாலை எவ்வளோ பெருசு பாருங்கள். இன்னும் கலர் கலர் மாலை இருக்கும். தங்க குதிரையில் வந்து வைகை ஆற்றில் இறங்கும்போது இன்னும் மாலைகள் வந்து ரொம்ப அதிகரிக்கும். ஒவ்வொரு மாலையும் வித்தியாசமாக இருக்கும். அவ்வளோ மாலைகள் வந்து பூவுனாலே மதுரை தான், மல்லினாலே மதுரை தான். அந்த மதுரைக்கு பேர் போன அந்த ஊரில் நடக்கிற இந்த திருவிழாவுக்கு கள்ளழகருக்கு மாலையை பாருங்கள். அந்த கலர் கலர் காண வந்து கண்கோடி பத்தாது. அந்த அளவுக்கு வந்து கோடி கண்கள் கூட பத்தாது. இந்த கள்ளழகர் வந்து ஆற்றுல இறங்குறது தங்க குதிரையில் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஜம்முன்னு பூக்கள் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பூக்கள் நான் பார்த்துட்டே இருக்கலாம் இருக்குது. அதுதான் அந்த கள்ளழகர் அழகர்னுடைய அழகில் அப்படியே மயங்கி நிற்கிறது அப்படின்னுவாங்களே, அதே தான் இது. அதனால தானே 18ஆம் படி கருப்பு இவரை வந்து அழகரை எடுத்துகிட்டு போகலான்னு வந்தவங்க அந்த அழகில் மயங்கி அங்கேயே வந்து இந்த அழகருக்கு காவலாகவே இருந்துட்டாங்க பார்த்தீங்களா. அதுதாங்க எப்படி பாருங்கள். என் வந்து உங்களுக்கு நமக்கு ஏலக்காய் மாலை, தாமரைப்பூ மாலை, எவ்வளோ விதவிதமான மாலைகள் ரொம்ப அருமையாக வந்து கள்ளழகர் வந்து பச்சை பட்டு உடுத்தி வைகை ஆற்றுல காலையில் இறங்கிட்டாருங்க.